வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தமிழ்நாடு மின் வாரிய ஊழியர்களுக்கான மண்டலங்களுக்கு இடையேயான விளையாட்டுப் போட்டி பிஎஸ்ஜி மருத்துவக் கல்லூரியில் நடந்தது. இது நாளைக்கு 5ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் தமிழ்நாடு மின் தொடரமைப்பு கழக இயக்குனர் சுந்தரவதனம் அவர்கள் தான் வந்து இந்த விழாவை துவக்கி வச்சாங்க. இந்த மண்டல விளையாட்டுப் போட்டியில் கிரிக்கெட், கால்பந்து, டென்னிஸ், செஸ், டேபிள் டென்னிஸ், தடகளம், கேரம் போர்டு, இந்த கூடைப்பந்து, கபடி, இது மாதிரி 14 வகையான போட்டிகள் நடத்துகிறாங்க. இதையே நம்ம இன்றைக்கி செய்தியாக எடுத்திருக்கோம்னா, இதில் நமது பகுதி பாலையூர், கண்டனூர் பாலையூரில் பாலையூர் பகுதியை சேர்ந்த சின்னச்சாமி என்ற சந்துரு ஆகிய நமது உறவினர் கலந்துக்கிறாங்க. நமது உறவான அவர் வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களை வந்து நம்ம சமூகத்தை சேர்ந்த நிறைய பேருக்கு வந்து அதிகமாக பரிச்சயமாயிருப்பாங்க. அவரை பற்றின ஒரு சின்ன முன்னோட்டங்கள் என்னன்னா, தமிழ்நாடு மாநில குத்துச்சண்டை சங்கத்தோடைய இணைச் செயலாளராக, தமிழ்நாட்டுக்கான மாநில குத்துச்சண்டைக்கு இணைச் செயலாளராக இருக்காங்க. அதே வகையில் சிவகங்கை மாவட்டத்தோடைய குத்துச்சண்டை சங்கத்துக்கு செயலாளராக சேவையாற்றிக்கிட்டு இருக்காங்க. மேலும் தேசிய அளவில் 50 பதக்கங்களை வெல்றதுக்கு 22 விளையாட்டு வீரர்களை பயிற்சி அளித்திருக்காங்க. கோச்சாக இருந்து, இந்த டிஎன்இபி மூலமாக கோச்சாக இருந்து தேசிய அளவில் 50 பதக்கங்களை வெல்றதுக்கு 22 விளையாட்டு வீரர்களையும், மாநில அளவுலையும் பதக்கங்களை வெல்றதுக்கு 22 விளையாட்டு வீரர்களையும் பயிற்சி அளிச்சிருக்காங்க. மேலும் இது வந்து இவருடைய தற்போதைய சாதனை. இவர் ஆரம்ப காலகட்டங்களில் ஆல் இண்டியா EB athletic மீட்டில் வந்து 1995 தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் நேஷ்னல் இன்விடேஷன் மீட்டு 91 வெள்ளி பதக்கம். அதுக்கப்புறம் சென்னை பல்கலைக்கழகத்தில் 400 மீட்டர் பந்தயத்தில் 1986, 87, 89 இந்த வருடங்கள்லாம் தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காங்க. அப்புறம் ஓப்பன் ஸ்டேட் அத்லெட்டிக் மீட்டில் 85 வெள்ளி பதக்கமும் 87 தங்கப்பதக்கமும், இது மாதிரி தொடர்ந்து பதக்கங்களை வென்று இந்தியாவுக்கும் தமிழகத்துக்கும் பெருமை சேர்த்திருக்காங்க. தமிழகத்துக்கு பெருமை சேர்த்த நமது சமூகத்தை சேர்ந்த நம்மோட்டு உறவினர்களை வந்து நம்ம இந்த நேரங்களில் நம்ம பாராட்டுறோம். மேலும் விஷயம் என்னென்னா, இவங்க வந்து நம்மளுடைய ஒவ்வொரு பாரம்பரிய நிகழ்வுகளுக்கும், இவர் வந்து சென்னையில் இருந்தாலும் ஒவ்வொரு பாரம்பரிய நிகழ்வுகளுக்கும் அந்த பாரம்பரிய முறைப்படி கலந்துக்கிறதும், அதே மாதிரி உறவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு உறவினர்களையும் அவங்களோட குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் என்னவா இருக்குது, ஃபிட்னஸ், ஒரு நேரத்தில் நம்ம சாப்பிட போகிறோம், அண்ணே பசிக்குது வாங்க சாப்பிடுவோம்னு ஒரு 12 மணிக்கு போனோம்னா கூட 2 மணி வரைக்கும் ஃபிட்னஸை பற்றி யாரும் பேசுனா அந்த ஃபிட்னஸை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவருக்கு அதில் ஒரு மிகப்பெரிய ஆர்வம் ஃபிட்னஸை பற்றி பேசுகிறதுல. மேலும் வந்து பசங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸை வந்து கொண்டு வரணும். இன்றைக்கி நிறைய வந்து மூளைக்கு நம்ம வேலை கொடுக்குறோம், ஆனால் குழந்தைகளுக்கு ஸ்போர்ட்ஸுக்கு நம்ம எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லி சென்னை வல்லம்பர் பேரவை அமைப்பில் முத முதல்ல ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ஸை இன்ட்ரொடியூஸ் பண்ணது இவருடைய பெரும் முயற்சி.
அதே மாதிரி இந்த ஸ்போர்ட்ஸை வந்து அவர் என்றைக்குமே கைவிடக்கூடாதுன்னு அவர் நடக்கிற இடங்கள்ல இருந்து அவர் செல்கிற இடங்கள்ல அத்தனையிலையும் ஸ்போர்ட்ஸை வெளிப்படுத்தும் விதமாக அவங்களோட வீடுகளில் கூட அந்த ஜன்னல் கம்பிகள் கூட ஒரு தடகள வீரர் போகிற மாதிரி தான் வந்து ஜன்னல் கம்பிகள் கூட செஞ்சு வச்சுருந்துருப்பாங்க. ஸோ அவர் எந்த ஒரு இடத்துலையும் ஸ்போர்ட்ஸுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும்னு வெறும் வார்த்தைகளில் மட்டும் சொல்லாமல் செயல்கள்லையும் யாராவது ஒருத்தர் ஸ்போர்ட்ஸில் இந்த மாதிரி இருக்கும், இதுக்கு அடுத்த லெவல் எப்படி போகணும்னு கேட்டால் கண்டிப்பாக அவருக்கு உற்ற துணை இருந்து அவருக்கு பொருளாதார உதவியும் செஞ்சு எல்லா விஷயங்கள்லையும் ஒருத்தர் ஸ்போர்ட்ஸில் ஒரு லெவல்ல இருந்து அடுத்த லெவல் போகிறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் அவர் உதவி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சமூக விழுமங்களில் அனைத்து சமூகத்துக்காகவும் நம்ம சிட்டாலாச்சி பள்ளி, கண்டனூரில் இருக்க பள்ளிகளில் பல விழாக்களை தொகுத்து எடுத்து நடத்துகிறதா இருக்கட்டும், கொரோனா காலகட்டங்களில் வந்து மெடிக்கல் கேம்ப்ஸு மற்ற விஷயங்கள் நடத்துகிறதா இருக்கட்டும், இந்த ஜல்லிக்கட்டுக்காக மாடுகளை வந்து பராமரிக்கணுங்கிறக்காண்டி ஊரில் ஜல்லிக்கட்டு நிகழ்வுகளை வந்து கூட நின்று நடத்துகிறதா இருக்கட்டும்னு இந்த பாரம்பரிய நிகழ்வுகள்லையும் விட்டு கொடுக்காம பயணிச்சுக்கிட்டு இருக்கிற சின்னச்சாமி என்ற சந்துரு அவர்களை இந்த நேரத்தில் நம்ம பெரிதும் பாராட்டுறோம். நன்றி.